நீ யாருமா பாப்பா புதுசா இருக்க?
ஆ நான் உமாவோட நாத்தனாரு. என்ன தெரியல தாத்தா, செல்வத்துக்கு தங்கச்சி.
அட தேவி பிள்ளையா, அப்ப கரு கருன்னு மூக்க வடிச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு ஆரப்பாவோட சட்டை போட்டுக்கிட்டு போவ. இப்ப ஆளே வித்தியாசமா ஆளே அடையாளம் தெரியாம இருக்கிய. அதுக்கு நம்ம ஒரு பிள்ளைல யாரும் இப்படி சட்டை போடாதா? நீ வேற பிளவுஸ் வேற ஒரு மாதிரி மாடலா போட்டிருக்கியா. அவன் எந்த ஒரு காரியம் நினைச்சிட்டேன், வெளிநாட்டுக்காரி மாதிரி இருக்கியே நீ.
அட சும்மா இருக்க தாத்தா, விளையாடாதீங்க.
ஏதோ வெள்ளை தோலுக்காரி சின்னக்காரி எங்க எங்க வந்து ஹோட்டல் போட வந்திருக்கா போல இருக்குன்னு நினைச்சிட்டேன்.
தாத்தா சும்மா இருங்க, கிண்டல் பண்ணாதீங்க. சும்மா அன்னைக்கு ஒத்தாசையா இருக்கட்டுமேனு வந்தேன்.
ஏன் உன் பிரியங்காரன்ட்ட சண்டை போட்டுட்டு அங்க வந்து கிடக்க?
அட இல்ல இல்ல தாத்தா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என் வீட்டுக்காரர் ஹோட்டல் ஆரம்பிக்க போறாரு, அதான் அன்னிக்கிட்ட நின்று கொஞ்சம் இதெல்லாம் கத்துக்கிடலாமே நினைச்சுதான் நான் இங்கே வந்தேன்.
ஓ அப்படி, சரி சரி. அது உன் நான் மைனியாரே ஒரு நாளைக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா தான் கடையை திறப்பா. நீ அவகிட்ட வந்து நீ கத்துக்க வந்திருக்கியாக்கும், வழங்க தான் செய்யும் போ.
இந்த கிள போல்டுக்கு கொழுப்பை பத்தி இல்ல கொள்ளு வண்டி கிளவேன்.
சரி விடலா உமா, அந்த ஆளு உண்மையை தானே சொல்றாரு. நீ வேற உன் நாத்தனார இன்னைக்கு உழுக்க வேலையை வாங்கிட்ட.
அட நீ வேற சும்மா இருல. இந்த லட்சுமணிக்கு பாத்திரத்தை கழுவாதீங்க, அப்படியே போடுங்க. அவ வரட்ட வந்ததை அவளை கழுவு வைப்போன்னா கேட்க மாட்டேங்குது. இந்த அவ்வைத்தாய் உட்கார்ந்து நான் தான் கழுவுவேன்னு கழுவிக்கிட்டு இருக்கு. இந்த வேலையும் அவளை செய்ய விட்டாதான் என் மனசே எனக்கு சாந்தி அடையும். பாவெல்லாம் பெரிய பொண்ணு அந்த பிள்ளை இன்னைக்கு எல்லா வேலையும் அதான் போட்டு செஞ்சிருக்கு. ஒரு வேலை யாரையும் யாரும் செய்யல. நீயும் பார்த்துக்கிட்டு தானே இருந்த. இந்த ஒன்னையாவது நம்ம செஞ்சோன்னா ஒரு நூறு ரூபாய் பாத்திரம் கழுவுறதுக்கு தருவா. அதுக்காண்டி தான் இருந்து கழுவிக்கிட்டு இருக்கேன்.
சரிதான் லட்சு, இருந்தாலும் அவ அன்னைக்கு ஐ நாத்தனாருக்கு என்னமோ பாடம் கப்பிக்க போறேன்னு சொல்லிடல அவ இருக்கா.
பாருல உமா, என்னதான் இருந்தாலும் ஒரு நாத்தனாகாரிய இந்த அளவுக்குலாம் பாடாப்படுத்தப்படாதுல. அதனால நான் இன்னைக்கு கழுவியேன். அட லெச்சு, நான் இது வந்து அவளுக்கு வைக்க பரிச்சை மாதிரி. இதுல அவ பாஸ் ஆனான்னா அவளுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஆமா, இவ பொல்லாத டீச்சர், இவ டீச்சரு, அவளுக்கு பரிச்சை வைக்க பரிச்சை போல அங்கிட்டு. நீ அவ என்ன செஞ்சாலும் காசு கொடுக்காண்டா அவ தொழில் தொடங்கிறதுக்கு. நீ வேற என்னத்துக்கு இருந்து முக்கிக்கிட்டு இருக்க? அட சும்மா இருங்க லட்சு, நான் கொடுக்கணும் கொடுக்கணும், நான் கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் என் வீட்டுக்காரனும் சும்மா இருக்க மாட்டேன், என் மாமியாரும் சும்மா இருக்காது. அதனால அது எப்படியோ வாங்கிட்டு தான் போவோம். அதுக்கு நான் என் மனசு திருப்திக்கு நான் வேலையாவது உழுக்க ஒரு நாலு வேலையை வாங்கிக்கிட்டேனே. உங்களுக்கு நூறுரூவா தானே வேணும், நூறுரூவா நான் தாரேன். ஆனா நீங்க இதை பாத்திரத்தை கழுவாம சும்மா எந்திரிச்சிருங்க, அவளை வந்து நான் கழுவ வச்சுக்கிடுவேன். எனக்கு நம்ம இது சரியா படலா, என் பொழப்புக்கு நீ மண்ணலி பொடிய மாதிரி இருக்கு. அட லூசு கோயா, எவன் நாலு நாளுங்க கிடப்பாளா? நாலு நாள் கிடக்கிறதுக்குள்ள நாலு நாற்பத்தஞ்சு பாத்திரத்தை தேய்க்கட்டுமே தானமோ. அதுக்கப்புறம் பழையபடி நீங்க தானே தேய்க்க போறியே? ஆமா, நீயே ஆடிக்கு ஒருக்கா அம்மாசிக்கு ஒருக்கா கடையை திறப்பா. உன்னைய நம்பி எவன் சாப்பிட வருவான் கடைக்கு? ஒரு நாள் வருவான், அடுத்த நாள் வந்து பார்த்தா கடல்ல போயிடுவான். உன் கடையில ஏதோ இத்து போன நாலு பேர் வந்து தின்னாதான் உண்டு. நம்மளே நம்ம வீட்டுக்கு அள்ளிட்டு போக வேண்டியதுதான் மிச்ச மீதிய. இதுக்கு எதுக்கு நீ நட்டத்துக்கு இந்த கடையை நடத்தணுங்க?
அட இனிமே நான் அப்படியே பண்ண மாட்டேக்கோ. தினமும் நான் கடையை திறந்து எல்லாம் நடத்துவேன் பாருங்க. இனிமே நானும் பெரிய பொண்ணு மாதிரி பெரிய வீடு கட்டாண்டாமா. கிழிச்சாப்பா தூரா போலாம் இருந்துச்சு. லட்சி சொன்னா கேளுங்க, நீங்க பாத்திரம் கழுவாண்டாம். அப்புறம் என்னத்துக்கு நான் இங்க இருக்கணும்? அப்ப நான் வீட்டுக்கு போறேன். அட இருங்க கோயா, கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு இருங்க. வீட்டுல போய் என்ன பண்ண போறீங்க? பிள்ளைல தான் காலேஜுக்கு போயிருச்சுல. அதுக்குன்னு வீட்டுல எனக்கு வேலை கிடக்காது. பாய் ஓலை வேற நினைச்சு போட்டு வச்சுட்டு வந்தேன். வெயில் வேற நல்லா அடிக்குது. போய் பாயாவது முனைவேன், இல்லாட்டின்னா போய் சோறு கறி ஆக்கிட்டு என் வீட்டுக்காருக்கு கொஞ்சம் சோறு கறி எடுத்துக்கிட்டு போவேன். சரி நீ இன்னைக்கு கடையை திறந்து போடிய நீ தான் நான் வந்தேன். சரி நாலு பாத்திரத்தை தேய்ச்சி போட்டு நூறு வாங்கினா செலவுக்கு ஆகுமே நினச்சிக்கிட்டு வந்தேன். அண்ணி வந்த ஒரு தாத்தாவும் ரெண்டு தோசை தின்ட்டு கிளம்பிட்டாரு, அவ்வளவுதான். இன்னும் சாம்பார் சட்னி எல்லாம் நிறைய கிடக்கு. வேற ஆள் வருமா வராதா? ஆ தேவி, அதெல்லாம் வருவா வருவாவே, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு. ஒண்ணு ஒண்ணு ஆளு ஒரு பதினோரு பதினொன்றரை வரைக்கும் வரும். நீ இருந்து எல்லாம் பண்ணணும். ஆள் வரும்போது வரட்டும், நீ வந்து இந்த பாத்திரத்தை கழுவு. என்ன நீ சொல்றீங்க? இவ்வளவு பாத்திரத்தையும் நான் தான் கழுவணுமா? ஆமா, ஹோட்டல்னு ஆரம்பிச்சா இப்படி பாத்திரம் சட்டு முட்டை சாமான சேரதான் செய்யும். அதெல்லாம் கழுவி எடுக்க தெரிஞ்சிருக்கணும்ல. வா வா சீக்கிரம் வா, வந்து உட்கார்ந்து தேய்க்க ஆரம்பி பாப்போம். லட்சுமி அக்கா எந்திரிங்க. நீ பாத்திரம் கழுவலாம் ஆள் வைக்க முடியல. ஆளினால் இந்த உமா தான். இன்னைக்கு நீ வா வா வந்து உட்காரு. ஆ அப்படிதான், எப்படி பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுக்கிறதுன்னு தெரியும்ல. எல்லாத்தையும் கழுவி எடுத்து காய வை. கஸ்டமர் வந்தா இப்போதைக்கு நான் பாத்துக்கிடுறேன். ம் சரிங்க அண்ணி. எல்லாம் எனக்கு பாவமா இருக்கலாம் அந்த பிள்ளைய பார்க்க. ரொம்ப பாடாப்படுத்தாதெல்லாம். அது ரெண்டு நல்ல ஹோட்டலில் வேண்டாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம்னு ஓடிட போகுது. அட சும்மா இருக்க அக்கா, இதெல்லாம் பழகணும். கஷ்டப்பட்டாதான் முன்னேற முடியும்னு அதுக்கு தெரியாண்டாமா. ஆமா, இவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாளா. தூர போலாம், நான் போறேன். அட லட்சுமி கொஞ்சம் நில்லுங்க, இந்தா வாரேன்.
ஐயோ எல்லாரும் ஓடிட்டாவல. நம்ம இது கூட உட்கார்ந்துருந்தா நம்மளையும் பாத்திரம் கழுவ சொல்லிட போகுது. நம்மளும் ஓட்டிடுவோம். நானே வீட்டில் எங்கள் அத்தை கிழவியை தான் பாத்திரம் கழுவ சொல்லுவேன். நான் கழுவ முண்டேன், என் நகைலாம் என்ன ஆகுறதுன்னு. எக்கோ நில்லுங்க, இந்த வாரேன்.
இந்த உமா அண்ணி கடையில் மாங்கு மாங்குன்னு என்னைய வேலைக்காரி கணக்கா வேலை வாங்கினதும் இல்லாமல் இந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவ வச்சிருச்சு. இன்னைக்கு அண்ணன் கிட்ட சொல்லி எப்படி சிம்பதி கிரியேட் பண்ணுறேன்னு பாரு. எங்கள் அம்மா என்னையெல்லாம் எச்ச தட்டை கூட கழுவ விட மாட்டா, தின்ன தட்டை எடுத்து கூட வைக்க மாட்டேன். இப்போ பாரு என்ன கஷ்டப்படுறேன்னு. இதுக்காகவே அண்ணங்கிட்ட வீம்புக்கு நின்று காசை வாங்கிட்டு தான் நான் போவேன். என்ன லட்சுமி, உங்க அக்கா ஊருக்கு கிளம்பிருச்சா? ஆமாக்காவ விடியாலமே கிளம்பிட்டா. அந்த சுட்ட கொழுக்கட்டெல்லாம் நாளை கொடுத்து விட்டு போயிட்டு வான்னு அனுப்பிச்சு விட்டேன். வேற அங்க ஒரு மச்சானம் தேடிட்டு கிடப்பாருல்ல, அவரு வேற அவரு அவ இல்லைன்னா சமாளிச்சுக்கிட மாட்டாரு. அதனால சரி போயிட்டு வரட்டேன்னு அனுப்பி விட்டுட்டேன். கடலை செடி தானே, கடலையும் நல்லா மூட்டோட பிடிக்கிட்டு வந்துருச்சேல. கொண்டங்க பாப்பா, எல்லாம் நாலு கடலையும் உருவிட்டு விடுறதுக்கு. ஏன்னா அது நான் ஆட்டுக்கு பிடிக்கிட்டு வந்தது. அதுல கொஞ்சம் ஒன்னு ரெண்டு கடலை நல்லா முத்தி இருக்கு, ஒன்னு ரெண்டு பிஞ்சா அடக்கு. அது என்னத்துக்குலாம் உனக்கு? வேற என்னதுக்கு, சும்மா வாயில போடாதான். அப்புறம் கடலை விளைஞ்சப்புறம் வா, கடலை புடுங்கிறதுக்கு கடலை உடைக்கிறதுக்கெல்லாம் கூப்பிடுவோம்ல, அப்ப வேணா கொஞ்சம் கடலை தாரேன். இது பிஞ்சிலா ஒன்னத்துக்கு ஆகாது. அட குடுங்கக்கா, நாங்க பாத்துக்கிட்டியா. பெரிய பொண்ணு, இது உனக்கு என்ன, இது எனக்கு.
அல்ப இதையும் நீயே தின்னுப்ப.
உனக்கு வேண்டாமா? அப்ப கொண்டா.
ஏலா அவளத்தையும் மேய்ஞ்சிடாத, ஆட்டுக்கு தந்துரு இலைய. கடலையை வேணா நீ மேய்ஞ்சிக்க. ஆ இலைலாம் எனக்கு வேண்டாம், கடலை மட்டும் போதும். எங்கக்கோ தோட்டத்துக்கு போயிட்டு வரீல்ல? ஆமா லட்சுமி, தோட்டத்துக்கு தான் போயிட்டு வரேன், மாட்டை பத்தி விட்டு வரேன்.
அட மைனியே, நாங்கள் வேலைக்கு அனுப்புன ஆளுவ என்னாச்சு?
இப்ப ஒருத்தன் தான் கிடக்கான், அவன் வார வரைக்கும் கொஞ்சம் அவன் ரெண்டையும் சமாளிக்கணும்ல, அதனால அவன் கொஞ்சம் பத்திட்டு போ, நான் கொஞ்சம் பத்திட்டு போன்னு கூட சேர்த்து பத்திட்டு போய் கொண்டு விட்டுட்டு வருவேன். அங்கதான் பட்டிட்டு வாரேன். சரிக்கா சரிக்கா, சரி நானும் வேலை கிடக்கு வாரேன். கடையை திறந்துட்டா போல இருக்குமா? நாத்தனாகார தான் முன்னாடி நின்று எல்லாம் செய்ய பரவாயில்லையாடே. வீட்டுக்கு வந்த விருந்தாளியும் வேலை வாங்கிட்டியே, நல்லா திறமைக்காரி தான் போனி. அட நீங்க வேற சும்மா இருங்க பத்திராளியக்கோ, நீ எமனையே விழுங்கிருவா போ, உன்கிட்ட இருந்து எவனும் தப்பையாளாது. ஆமா லட்சுமி, நான் ஒண்ணு கேள்விப்பட்டது உண்மையாடே. என்னதுக்கோ? உங்க மைனி மருமவளை யாரோ கடத்திட்டு போயிட்டாவலாம்? அப்படியா? அட என்ன சொல்றீங்க, அன்னைக்கு தான் டைவர்ஸ் இப்ப என்ன கடத்திட்டு போயிட்டாவலாங்கியே? ஆமா அப்படிதான் சீதா எல்லாம் பேசிட்டு நின்னாங்க. எனக்கு யார சொல்றீங்கன்னு லட்சுமிக்கு மைனி மருமவளை தான் அப்படின்னு சொல்லி அவ அவ கிளாச்சிக்கிட்டு புருஷன்ட்ட சண்டை போட்டுக்கிட்டு போய் அங்க தாவுட்ல இருந்தா போன இடத்துல இருந்து இப்ப அவளை காணும்னு தேடி திரியாவ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்படியாடே, நம்மகிட்ட லட்சுமி ஒன்றும் சொல்லலையேன்னு நினைச்சேன். எனக்கே நீங்க சொல்லிதான் தெரியும். அதான் நீ ஒன்றும் சொல்லலையேன்னு நினைச்சேனா அப்பயே. தெரிஞ்சிருந்தாதான் எதுனாலும் சொல்லியிருப்பியே, ஒன்றும் சொல்லலையேன்னு நினைச்சேன். அப்ப உன் மைனி ஒன்றும் சொல்லலையே உங்ககிட்ட? அது அவ்வளவு பேசாதுக்கு நானா எப்பயும் கண்டா பேசிக்கிடுவேன், வீட்டு பக்கம் அவ்வளவு போறதில்ல, அதனால எனக்கும் பெருசா ஒன்றும் தெரியாதுக்கு. உன் வீட்டுக்காரனுக்காவது தெரியும்ல, அவன்கிட்ட எதனால அது அக்கா சொல்லாதாக்கும் தெரியல. இப்போ ஐய தங்கச்சிக்கிட்ட சண்டைன்னு அப்புறம் இதுகிட்டையும் சரியா பேசலன்னு நினைக்கேன். அவருக்கு தெரிஞ்சாதான் என்கிட்ட சொல்லியிருப்பாரு. கடத்துக்கு யாருக்கோ ஒப்பரா சின்ன பிள்ளையா தூக்கிட்டு போய் கடத்திட்டு பணம் கேட்கறதுக்கு, இல்லைன்னா ஏ மைனி மோவன் என்ன பெரிய கோடீஸ்வரனா பிள்ளைய கடத்திட்டு போயிட்டு இவ்வளோ ரூபா தான்னு கேட்க சும்மா பேசுவாவுக்கு. அந்த பிள்ளை முன்னாடியே சண்டை போட்டுட்டு தானே போச்சு, எங்கன்னா ஓடி இருக்கும் பாருங்க. ஏன்னா உமா, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ? ஏற்கனவே உங்க மைனி மோவன் அந்த பிள்ளைய பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணனா. கல்யாணத்தன்னைக்கே என்ன விசும்பு பண்ணிக்கிட்டு திரிஞ்சான். ஆர்த்தி எடுக்கும் போதெல்லாம் அவன் சேர்ந்து நின்னா எடுத்தான், அவன் பாட்டுக்கு விருட்டுன்னு உள்ள போயிட்டான். அந்த பிள்ளை தான் வெளியே பம்போல நின்னுச்சு. அன்னைக்கே தெரியும் என்னைக்காவது ஒரு நாள் அந்த பிள்ளை இப்படி ஓடி போவோன்னு. இப்போ அதை மறைக்கிறதுக்கு தான் ஏதாவது நாடகம் நடிப்பவளா இருக்கும். யாரும் கடத்திட்டு போயிட்டாவ அப்படி இப்படின்னு சீனை போட்டு இது பண்ணுவாவளா இருக்கும். நைஸா ஒரு போனை பண்ணி உங்க மைனிட்ட கேளுங்க. நான் அப்பவே சாருமதிட்டியாவது கேப்போன்னு சொன்னேன், கேட்டியலா? அது எல்லாரும் சொன்ன மாதிரி டைவர்ஸ் வரைக்கும் பெய்யே இருக்கும்னு நினைக்கேன். அதனாலதான் இப்போ இப்படி நாடகம் ஆடியாவ.
இல்ல வாய்க்கு வந்தபடி தெரியாம எதையும் பேசாதலா.
எல்லாம் பெரிய பொண்ணு உனக்கு தெரியாது, அது வெளியூர்லலாம் போய் வேலை பார்த்துட்டு வந்த பிள்ளை. அதுவும் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு தான் அதுவும் ஒரு பக்கம் இருந்துச்சான். ஏதோ சம்திங் ராங் இருக்கு.
சும்மா நாக்கு இருக்குன்னு வாய்க்கு வந்தபடி பேசக்கூடாது. நம்மளும் பொட்ட பிள்ளையில வச்சிருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி தான் பேசணுமா? சரி, எனக்கு தோணுனதை நான் சொன்னேன். நீங்க உங்க மைனிட்டு கேட்டு பாருங்க, இல்லாட்டினா சாறு மதிட்டு கேளுங்க, விஷயம் என்னன்னு அது சொல்லும். அன்னைக்கே கேட்க சொன்னேன், கேட்டீங்களா? நீங்க கேட்டிருந்தா இந்த குழப்பம் வந்திருக்காது. சரி, அந்த கடலை செடியை கொண்டா நான் போட்டோம். நாங்களும் பேசிக்கிட்டாவளா? சரி லட்சுமி ஒன்றும் சொல்லலையே, என்ன ஏதுன்னு கேட்கலான்னு பார்த்தோன்னா இவன் வாய்க்கு வந்தபடி பேசிட்டாடாக்கா. வேறு வேற ஏதாவது ஊருக்குள்ள நம்ம தான் சொன்னோன்னு புரளி வந்துடும்மா. நான் போறேன் வீட்டுக்கு. எனக்கு தெரியாதுக்கு, நான் என்ன கேட்டு சொல்லியே, அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது. நமக்கு எதுக்கு லட்சுமி, உன் காதுக்கு வந்தா என்னன்னு கேட்டுக்க, நீயா போட்டு எதுவும் கேட்டுட்டு நடக்காத. வேற மைனியாகாரி வேற அதுக்கும் சண்டைக்கு நிப்பா. எதுக்கு அடுத்த குடும்பத்துல தலையிடியா ஊருக்குள்ள நாலு விதமா பேசி வச்சிருக்காரு, வேற ஓன்ட்ட சண்டைக்கு நிப்பா. நமக்கு எதுக்கு வம்பு? ஆமாக்கா, அதுவும் சரிதான். அந்த பிள்ளையும் பெருசா நம்மகிட்ட பேசாத, அதனால நமக்கு எதுவும் தெரியலக்க. சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும், நான் வாரேன். அட கடலையை பிடிங்கிட்டு போயிட்டா உங்க மைனி, சரியான பிசுனாரி அம்மா.
வாயை ரொம்ப பழக்காத, வாய்க்குள்ளே கொசு பேர் போகுது.
ஆ வலிக்குது இருமே. இலவுமா எதுவும் தெரியாம வாய்க்கு வந்தபடி எதுவும் உளறிட்டு நடக்காத சொல்லிட்டேன். ஏச்சே நான் ஏன் சொல்ல போறேன்?
நீ சொல்லுவலா கண்டறிக்கங்கனாக்கா வாய்க்கு வந்தபடி எல்லாம் நீ ஊருக்குள்ளே சொல்லுவ. அதனால தான் லட்சுமி அக்கா மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்காவ. எங்கேயாவது போய் தேவையில்லாம உளறிட்டு நடந்தேன்னா அப்புறமா வாயிலே பொக்கு பொக்குன்னு உளும் பார்த்துக்க.
ஆமா, வாயை கிழிச்சு வச்சு தச்சு போடுவேன் அம்மா. எதுவும் இந்த மாதிரி பேசிட்டு தெரியாத. நான் வாரேன்.
சார், நீங்க எவ்வளவு சீக்கிரத்துல கண்டுபிடிப்பீங்களோ அது எனக்கு தெரியாது. தயவு செய்து சீக்கிரமா கண்டுபிடிக்கிற வழியை பாருங்க. சார், நாங்க எல்லா விதமாவும் தேடிக்கிட்டு தான் இருக்கோம். கடைசியில் அந்த பொண்ணோட ஃபோன் சிக்னல் எங்க கட்டாச்சு எல்லாமே நாங்க ட்ராக் பண்ணிட்டு தான் சார் இருக்கோம். ஆனா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் இறந்து போட்டான் ஆக்சிடென்ட்லன்னு சொன்னீங்களே, அவனோட போட்டோ பாத்தீங்களா? உங்க யாருக்காவது அடையாளம் தெரிஞ்சுதா? அதான் அப்பவுமே சொன்னமே சார், எங்க யாருக்குமே அடையாளம் தெரியல அது யாருன்னு. சார், அந்த போட்டோ உங்களுக்குமே யாரும் அடையாளம் தெரியலையா? எங்க ஏட்டு காட்டியிருப்பாரு. ஆமா சார், காட்டினாங்க. ஆனா எங்களுக்கு அது யாருன்னே தெரியல. ஓ, உங்களுக்கு யாருன்னு தெரியலையா? ஆனா அவரோட உடம்பு வந்து யாருமே வாங்குறதுக்கு அவங்க பேரண்ட்ஸோ யாருமே சொந்தக்காரங்க யாருமே வரல. அது ரொம்ப வருஷமா அப்படியே இருந்து அதுக்கப்புறம் அந்த கேஸை நாங்க க்ளோஸ் பண்ணிட்டோம். அதனாலதான் உங்களுக்கு எதுவும் தெரியுமான்னு கேட்டேன். சரி ஓகே, நம்ம கண்டுபிடிக்கலாம். நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க தம்பி. சரி சார், எனக்கு ஒரு முக்கியமான டியூட்டி இருக்கு, நான் கிளம்புறேன். சீக்கிரமா கண்டுபிடிக்க நான் எல்லா ஏற்பாடும் பண்றேன். நீங்க அதை பத்தி எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க சார். சரி, நான் கிளம்புறேன். அப்பாவை கேட்டேன்னு சொல்லுங்க. ஆ okay okay. Vimal, நமக்கு எந்த ஒரு துப்புமே கிடைக்காம எப்படி நம்ம சாலினியை கண்டுபிடிக்க போறோம்? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு என்னமோ சாலினி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காளோன்னு தோணுது. டேய் வருத்தப்படாதடா, ஒன்னும் நடக்காது.
ப்ரோ, நான் இவரை உங்களுக்கு இன்ட்ரடியூஸே பண்ணலையே. இவன் தான் என் நண்பன். நாங்கள் ரெண்டு பேரும் தான் பார்ட்னராக சேர்ந்து எங்களோட பிஸ்னஸை பார்த்துட்டு இருக்கோம்.
ஓ ஹலோ சார். ஆ நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க ப்ரோ, ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு நிறைய தெரிஞ்சவங்க இருக்காங்க பெரிய இடத்துலலாம், அதனால சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம். நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க. ஆ சரி ப்ரோ. சரி மச்சான், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ஆ சரிடா.
டேய் மச்சான், டேய் உனக்கு கல்யாணம் ஆச்சுன்றதே மறந்து எங்க கூடயே சுத்திக்கிட்டு இருக்க. ஒழுங்கா வீட்டுக்கு போ. அங்க வேற காத்துக்கிட்டு இருப்பா உன் பொண்டாட்டி. சீக்கிரமா போ.
ஆ உங்களுக்கு தான் அண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நீங்க வீட்டுக்கு போக வேண்டியது தானே?
டேய் சுன்னா புரிஞ்சுக்கடா, நான் அவன் கூட இருக்கேன் சந்தோஷ் கூட. நீ கிளம்பு வீட்டுக்கு. உனக்கு நிறைய சடங்கு சம்பிரதாயம் ஏதாவது இருக்கும், அதெல்லாம் நீ போய் அட்டன் பண்ணு போ.
ஆஹா, நான் போற மாதிரி இல்லை.
டேய் சொன்னா புரிஞ்சுக்கடா, நீ கல்யாணம் ஆனா புது மாப்பிள்ள, உனக்குன்னு ஒரு சடங்கு சம்பிரதாயம் இருக்கும், அதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணு போ. நாங்க எப்படியும் சாலினியை கண்டுபிடிச்சிருவோம். அவளோட கடைசி அவ சிக்னல் கட்டான இடத்துல அந்த பக்கம் இருந்து போய் இருக்கிற இடத்தெல்லாம் போய் தேடினா எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம், எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதனால நானும் சந்தோஷம் போய் கொஞ்சம் தேடி பாக்குறோம். நீ போய் வீட்டுக்கு போய் மீதி வேலையை போய் பாரு.
அட இது நல்ல ஐடியாவா இருக்க, அப்ப வாங்க நம்ம சேர்ந்து போய் தேடலாம்.
டேய் உன்னை வீட்டுக்கு போக சொன்னா போக மாட்டேன்னு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்க. யாடா நீ எங்க இருந்துடா வந்த? எனக்கு மேல அவனுக்கு பெரிய ஃப்ரெண்டா இருப்ப போல இருக்க. இருந்தாலும் உனக்கு ரொம்ப பெரிய மனசுதான்ல. உன் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு பர்மிஷன் கொடுத்தாலும் போக மாட்டேன்ட்ட, அதையும் மிஸ் பண்ணிட்ட. அவன் கூட சேர்ந்துட்டல, இனிமே உனக்கு அதெல்லாம் நடந்த மாதிரி தான். என்ன விட உனக்கு அவ்வளவு பாசமான அவன் மேல ஞாபகம் இருக்குல்ல, உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு. பாசத்துல ரொம்ப பொங்காம வீட்டுக்கு கிளம்பு. உன் பொண்டாட்டி உனக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா. லூசு பைய.
ஆமா, நான் அப்படியே வீட்டுக்கு போனா மட்டும் எல்லாம் நடந்துரும் பாருங்க. என்னால சுமியெல்லாம் சமாளிக்க முடியாது, அதுக்கு தான் நான் உங்க கூடவே இருக்கேங்கிறேன்.
அடப்பாவி, நல்லா விவரமா தாண்டா யோசிக்கிற. உன்னை போய் ரொம்ப நல்லவன் நினைச்சேன் பேரு. ஒழுங்கா வீட்டுக்கு கிளம்புடா, சொன்னா கேளு.
உங்களை யார் என்னையும் நல்லவன் நினைக்க சொன்னது? நான் சுவி கழுத்துல தாலி கட்டும்போது அவ என்ன நினைச்சாலும் எனக்கு தெரியாது. நான் இனிமே அவளை எந்த விஷயத்துக்கு கண்கலங்க வைக்கக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது, சந்தோஷமா பாத்துக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்ப பாருங்க, ஆனா இப்ப அவ என் வீட்டுக்கு வந்த முதல் நாள்ல இருந்து அழுதுகிட்டு இருக்கா. நான் பக்கத்துல இருந்து அவளை பாத்துக்கணும், அது கூட என்னால பாத்துக்க முடியாது. அங்க போனாலும் அவளை என்னால சமாளிக்கவும் முடியாது. நான் அவ பக்கத்துல இருந்தேன்னா இன்னும் அதிகமா அழுவா. அதனாலதான் அம்மாவை பாத்துக்கிடட்டும்னு சொல்லிட்டு அவங்கள எல்லாம் பத்திரமா பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு வந்து இங்க இருக்கேன். அவ கஷ்டத்தை நான் தானே சரி பண்ணணும். சாலினி இல்லைன்னா எங்க கல்யாணமே நடந்திருக்காது. அவ தான் எங்க வீட்டில் லவ் மேரேஜுக்கு அவங்க வீட்டில் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே அவ தான் பெர்மிஷனே வாங்கி தந்தா. எங்கள் வாழ்க்கையை நாங்கள் இப்போ தொடங்குறதை விட அவளை கண்டுபிடிக்கணும், அதுதான் எங்களுக்கு இப்போ முக்கியம். அதுவும் இல்லாமல் இப்போ நீங்களும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான், உங்களையும் நாங்கள் அப்படியே விட்டுட்டு எங்களால் சந்தோஷமாக இருக்க முடியாது. ஒருவேளை நான் உங்கள் கூட இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நான் வேணா போயிடுறேன்.
அடக்கழுத, எங்க கூட சேர்ந்தே ஆகணும்னு முடிவு பண்ணிட்ட. உன் தலையெழுத்தை யாரால மாத்த முடியும்? அப்ப நீ இந்த ஜென்மத்துல புள்ள குட்டியெல்லாம் மறந்துடு.
உள்ள குட்டியா என்ன சொல்றீங்க?
உனக்கு இனிமே நான் என்னத்தை சொல்லி புரிய வைக்க? என் நண்பன் கூட சேர்ந்துட்டல்ல, இனிமே உனக்கு போக போக உனக்கே எல்லாம் புரிஞ்சிடும். புரியலன்னா புரிய வச்சிடுவான். சரி வா, போய் தேடுற வழியை பார்ப்போம், சந்தோஷம் கூப்பிட்டுட்டு.
ஆ சரி ப்ரோ. மாப்பிள்ளை எங்க இருக்கீங்க? உங்களுக்கு என்னாச்சு? உங்களை நினைச்சு எனக்கு பயமா இருக்கு. யாரோ ஸ்டெப்ல இருந்து இறங்கி நடந்து வர மாதிரி இருக்கு. யாரா இருக்கும்?
யார்டா நீ? என் சந்தோஷ் கிட்ட நான் போகணும். அவர் எப்படி இருக்காருன்னு நான் பார்க்கணும். அவருக்கு என்னாச்சு?
அட, உன்னை எதுக்கு கடத்தி வச்சிருக்கன்னு கேட்காம உன் புருஷனை பக்கம் துடிக்கிறியா? ஓ, அவ்வளோ காதல் என்ன அவன் மேல உனக்கு? <laughs> ரொம்ப துடிக்காத, அவன் இன்னும் உயிரோட தான் இருக்கான். அவனுக்கு இன்னும் ஒன்னும் ஆகல. இப்போ அவன் உன்னைய தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கான்.
நல்ல வேளை சந்தோஷ்க்கு எதுவும் ஆகல. இப்பதான் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஆனா இப்ப நீ எதுக்கு என்னைய கடத்தி வச்சிருக்க? உனக்கு இப்ப என்ன வேணும்? இங்க பாரு, என் கோப்பல என்னை விட்டு இருக்க மாட்டாரு. நான் அவர்கிட்ட போனோம். உனக்கு காசு தானே வேணும்? என்னை விட அவருக்கு பணத்தெல்லாம் பெருசா நினைக்க மாட்டாரு. அதனால நீ கேக்குற எவ்வளவு பணமா இருந்தாலும் அவர் எப்படியானு ரெடி பண்ணி உனக்கு தருவாரு. தயவு செய்து என்னைய விட்டுரு ப்ளீஸ்.
<laughs> நான் என்ன உன்னைய படத்துக்காக கடத்தி வச்சிருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? உன்னைய வச்சு நான் செய்ய வேண்டிய காரியம் இன்னும் நிறைய இருக்கு. <laughs> இங்க இருந்து உன்னால போகவே முடியாது. உன் புருஷனை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காம கூலா இரு. என்ன, நான் வரட்டுமா?
பணத்துக்காக என்னை கடத்தலைன்னா வேற எதுக்காக என்னை கடத்தி வச்சிருக்கான்? நான் சந்தோஷ் கிட்ட நெருங்கும் போதெல்லாம் எனக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு கஷ்டம் வந்து எங்களை பிரிச்சிருது. இன்னும் எத்தனை நாள் சந்தோஷம் விட்டு பிரிஞ்சு நான் இப்படியே இருக்கணுமோ தெரியலையே.